liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் வரலாறு தெரியாமல் அறவேக்காடுத்தனமாக பேசுறதாக சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அருணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது அவர் அவர் வந்து முன்மொழிகிறாரு, நான் வழிமொழிகிறேன். அப்படியே அதை எப்படி அவர் முன்மொழிகிறாரு, நான் வழிமொழிகிறேன், அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும் அதை. வேறு எப்படி பார்க்கறது நம்ம
ஓ, அப்போ உண்மையிலேயே அவர் வரலாறு தெரியாமவோ அறவேக்காடுமா தான் பேசுறாரா?
விஷயம் வேற என்ன? அப்புறம் அவர் என்ன பெரிய பிரம்மாண்டமா? அவர் பிரம்மாண்டமா? அவர் கட்சியாக அவரது இல்லையா? அப்புறம் எதில் பேசிகிட்டு இருக்கிறாரு அவர்?
இப்போ எதனால இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார்? ஒரே விஷயந்தான், அண்ணாமலையை பாதுகாக்கிறாரு. ஏதாவது ஒன்று பேசி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரம் வந்தால் அண்ணாமலை இப்போ மாற்ற போகிறாங்க சீரியஸாகவே. அண்ணாமலைக்காக அவர் எவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு நம்ம அடுத்த ஒரு பேட்டியில் சொல்கிறோம் உங்களுக்கு நான், ஓகேவா? அண்ணாமலைக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, அண்ணாமலை இவருக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் ரெண்டு பேரும் கை மாறினதால என்னன்றது ஒரு தனியாக ஒரு ஒரு ஸ்டோரியில் சொல்கிறேன் நான் போயிட்டு உங்களுக்கு. இதில் வேண்டாம், இதில் பிட்டு பிட்டானா கலைஞ்சி போயிடும் போயிட்டு அது, புரியுதா? அண்ணாமலையை பார்த்து.
அவர் அறவேக்காடு தான். அறவேக்காடாக இருக்கவும் தான் அப்படி பேசுகிறாரு. இன்றைக்கி அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு லெவலில் இருக்கிறாருன்னா அதுக்கும் அந்த பெரியார் தான் காரணம். அது தெரியல, தெரியாத அறவேக்காடு மாதிரி பேசுகிறாரு. அவங்க கட்சிக்காருங்க பிடிக்கலம்மா. அந்த சீமான் பண்ணுறது சீமான் கட்சிக்காருங்க பிடிக்காது. இப்போ மூணாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேர் வந்து வேறு கட்சியில் இணைஞ்சிட்டாங்கம்மா திமுகவில். அவங்களுக்கே பிடிக்கல சீமான் பண்ணுறதும் சீமான் பேசுகிறதும் அவங்களுக்கு தெரியுது. ஆஹா, இதில் இருந்தோம்னா நம்ம வேலைக்கு ஆக மாட்டோம் ஆன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூணாயிரம் பேர் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட வந்து திமுகவில் இணைஞ்சிருக்கிறாங்கம்மா.
உண்மையிலே அரசியல் முழுசாக தெரியாது தான் அவருக்கு. அரசியல் முழுசாக தெரிஞ்சதுன்னாக்க இப்போ இந்த பக்கம் வந்தாக்க திருமாவளவன் இருக்கார், அவர் முழுசாக நல்லா அரசியல் தெரிஞ்சு வச்சுட்டு மக்கள்கிட்ட க நல்ல பேச்சிலே நல்லா பண்ணுறாரு. இவரும் ஆரம்பத்தில் மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருந்தார். இப்போ உண்மையில் முழு அரசியல் முழுசாக அவருக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் அரசியல் ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ வியூகம்லாம் அவர் பண்ணியிருக்கலாம். அவருக்கு அரசியல் முழு விவரம் தெரியலன்னு தான் அவர் சொன்னது கரெக்டு தான். முழுசாக தெரியல, தவறு தான். பெரியாரை பற்றி பேசுகிறது அறவேக்காடு தான். பெரியாரை பற்றி எவரும் பேச மாட்டாங்க. இப்போ பிஜேபிக்காரங்க பேசுவாங்க, பெரியாரை என்ன பிடிக்காது, அவர் கடல் மறுப்ப மறுப்பாளர், அதனால் பிஜேபிக்காரங்களுக்கு பிடிக்காது, ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்காது. இவருக்கு வந்து இவர் அந்த மதத்துல இருந்து தானே இவர் எல்லாத்தையும் இதான் பண்ணி தானே எல்லா கட்சியும் ச இனத்துக்காரங்களும் இருக்காங்க, மதத்துக்காரங்க இருக்காங்களா அவர் கட்சியில். அவர் என்ன பண்ணியிருக்கணும்? பெரியாரை பிடிக்காம மக்க தமிழ்நாட்டில் பெரியாரை பிடிக்காதுன்னு யார் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க? அவங்க தான் சொல்லுவாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. ச சனாதனவாதி மட்டும்தான் அவங்க பெரியாரை பிடிக்காது, புரியுதுங்களா? அதனால் வந்து இவர் சொன்னது அறவேக்காடு தான். பெரியாரை பற்றி பேசுறதுக்குலாம் அவருக்கு தகுதி இல்லை. அந்த அளவுக்கு இவர் பெரியாரை விமர்சிக்கிற அளவுக்கு இவர் பெரிய ஆள் இல்லை.
அதனால் அவர் அரசியலில் எல்லாமே தெரியுது, அவர் வரலாறுலாம் தெரியுது அவருக்கு. ஆனால் அவர் யாரோடைய தூண்டுதல் பேரில் அப்படி அவசர நிர்பந்தப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். சீமானை பொறுத்த மட்டும் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் நல்லா இலக்கியங்களை கற்றுருக்கிறாரு, நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்ல கேள்வி ஞானம்லாம் நிறைய இருக்குது. யாரோடைய கைக்கூலி ஆகிட்டு இருக்கிறார். அதுதான் இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்தில் சீமான் வந்து விலை போகப்பட்டார் அப்படிங்கிறதான் தெரியுது. தான் மத்திய மத்தியில் ஆளக்கூடிய கட்சியிலிருந்தால் விலை போயிருக்கலாம் அப்படிங்கிறது யூகம் படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் டிஎம்கே டிஎம்கே விட்டதை ஏடிஎம்கே தான். இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி கொண்டு போன்றான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம சிந்திக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணும். தமிழ்நாடு யாருக்கு, இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன, இன்றைக்கி வயதானவங்களும் யார் நல்லா காப்பாற்றுவாங்கிற எண்ணம் இருக்கணும். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் அடுத்த எலெக்ஷனில் ரொம்ப பார்த்து ஓட்டு போடணும். அதுதான் நான் மக்களுக்கு கொடுக்குற ஒரு அறிவிப்பு. ஏன்னா நான் படிச்சிருக்கிறோம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்குது. அதனால் அவசரப்பட்டு ஆட்சிகளை வந்து இன்னும் தக்க வைக்கிறதோ வேறு ஆளுக்கு கைக்கு போகிறதோ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மக்கள் தான் அடையாளம் கண்டுகொள்ளணும். இப்போ என்ன மாணிக்கு இருக்கிறவங்க ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லாம் முடிவு எடுக்கணும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி வழிகாட்டணும், அடுத்த அரசியலில் எப்படி நம்ம ஓட்டுகளை நம்ம தக்க வச்சுக்கணும், யாருக்கு ஓட்டு போட்டால் தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களாகிய நம்ம ஒவ்வொருவரும் அது முடிவு எடுக்கணும். இது எல்லா தமிழ்நாடுக்கும் உள்ள ஒரு உரிமை.
முன்ன மாதிரி முன்ன அதான் முன்ன கொஞ்சம் ஆரம்பத்தில் வந்து ஜோறு நல்லா தான் இருந்துச்சு. சீமானுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து நல்லா பண்ணிட்டு இருந்தார் அவர். சீ இளைஞர்கள்லாம் அவர் பின்னாடி போன படம் எடுத்தாங்க. இளைஞர்கள் பசங்க எல்லாம் கால காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் அவர் பேச்சை வச்சு அவருக்கு மேலே போனாங்க. இப்போ வந்து அவர் பேச்சு சரியில்லை, வெறுப்பு அரசியல் எல்லாத்தையும் வந்து தொண்டர்களை மதிக்கிறது இல்லை. ஒரு பொ பொறுப்பாளர்கள் அவங்க மாவட்ட செயலாளர் அது மாதிரி பொறுப்பாளர்கள்லேயும் அவருக்கு சரியாக மரியாதை கொடுக்கறதில்ல. அவங்க ரொம்ப கொஞ்சம் இது பண்ணுறதுனால அவங்க அவங்களே க அவங்களே விலை நிறைய பேர் விலகிருக்காங்க. அவங்க நிறைய அவங்க கட்சி பொறுப்பாளர்கள் பேட்டியை கொடுத்துக்கிறாங்க, பேட்டியை கொடுத்து விலகிருக்காங்க. அதனால் அவர் முன்ன மாதிரி இல்லை அரசியல். இவர் பேச்சு வந்து இவர் பெரியாரை வந்து பக்கம் கையை வச்சுட்டாரு. பெரியார் போனாக்கா நிறையா அவருக்கு இன்னும் ஓட்டு வங்கி சரியும். சரி, இப்போ எட்டு சதவீதம் இருந்தால் அதை அடுத்தது அடுத்த எலெக்ஷனில் ஆறாக வரலாம், அஞ்சாக கூட வரலாம். ஏன்னா அவங்க கூட இருக்கிறவங்கள கட்சியில் இருக்கிறவங்கள விலகி போகிறாங்க. நிறைய பேர் இப்போ கூட வந்து திமுகவில் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க அங்கேருந்து வந்து. அது மாதிரி வெவ்வேறு கட்சியிலையும் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதனால் அவருக்கு வர எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும்.
ரெண்டு பர்சன்ட்ல வந்து நின்றுடுவார். கதை கதை கந்தலாகி போச்சு. இப்போ கட்சியிலேருந்து நிறைய பேர் போகிறாங்க வெளியில். எலெக்ஷனுக்குள்ளே ரெண்டு பத ரெண்டு சதவீதம் வந்துடுவார். அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை.
மக்கள் விரும்புறாங்களா சீமான் அவர்கள் இப்படி எல்லாம் பேசினா?
யார் ஏன் கலையிறாங்க அவங்க கட்சியிலேருந்து?
மக்கள்
எப்படி ரெண்டு சதவீதம் போகிறாங்க? மக்கள் விரும்பினா எட்டுலேருந்து பத்து பன்னெண்டுல போனோம். நான் என்ன சொல்கிறேன் உங்ககிட்ட? என்ன சொல்கிறேன்? ரெண்டு சதவீதத்துக்கு வந்துடுவார், அப்புறம் காணாமல் கரைஞ்சி போயிடுவார். அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறார் அவர். அவருக்கு கட்சி இதெல்லாம் ஒன்றும் விஷயம் தேவையில்லை. அண்ணாமலையை பாதுகாக்கணும், அண்ணாமலை சொத்தை பாதுகாக்கணும். அண்ணாமலை தலைவரை மாற்ற போகிறான்றாங்க. ஒரு ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த மார்ச் இருபத்தி ரெண்டுக்குள்ளே மாற்றிடுவான்றாங்க. அதிக ஏகப்பட்ட உள்குத்து உள்குத்துல நடக்குது அந்த கட்சிக்குள்ளேயே.
அண்ணாமலைக்கு சொத்து இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடின்றாங்க விளையாட்டாவை. எப்படி சீமானை ஒரு முறை அண்ணாமலையை காப்பாற்றினார். லாஸ்ட்டில் அண்ணாமலையே பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அவரே காப்பாற்றி கூட இவரை இவரை கழட்டி விட்டார், முடியல அப்படின்னு. தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஐடி ரெய்டில் சீமானுக்கு ஒரு பெரிய ஐடி ரெய்டு, அண்ணாமலையை காலை பிடிச்சி கதறினார். அவர் ஏதோ கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தார். லாஸ்ட்டில் அண்ணாமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரை பாதுகாக்க முடியாமல் போயிடுச்சு. அதான் பொசிஷன் இப்போ பார்த்து போனான்றதை நம்ம நிறையா பேசுவோம். நம்ம இல்லை
சொல்ல முடியாது. இதனால இப்போ மத்திய சர்க்காருடைய ஆளுகையில் அவருடைய கைக்கூலியாக இருந்தாலும் இருக்கலாம். திராவிடருடைய பண்பாடு வேறு, அவருடைய கொள்கை வேறு. இப்போ அதிமுக டிஎம்கேலாம் திராவிட கொள்கையில் வளர்ந்தது. அதனால் மக்களுடைய மனசில் என்றைக்குமே ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே தான் மாறி மாறி வரும். சீமான் மாணி ஆளுக்கு வந்து மாற்றத்தை உண்டு பண்ணணும்னா அவர் அரசியல் கை கைக்கூலியாக மாறிக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். பணத்துக்கு அடிமையாக இருப்பார்னு நினைக்கிறேன். இருக்கலாம். அதாவது அவருடைய எதிர்ப்பு மாதிரி எதிர்த்து இந்த மாதிரி இருந்தால் தான் அரசியல் ட்ரெண்டை ஓட்டுகளை பிரிக்க முடியும். ஏன்னா தமிழ்நாடு மக்கள் சாலிடாக வந்து ஓட்டுகளை வந்து பிரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் போக முடியும். அதனால் இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது. இதையும் இவர் வந்து தன்னுடைய பேச்சால் கெடுத்துட்டு இருக்கிறார்.
இப்போ அவர்
அது அவர் அவர் வந்து முன்மொழிகிறாரு, நான் வழிமொழிகிறேன். அப்படியே அதை எப்படி அவர் முன்மொழிகிறாரு, நான் வழிமொழிகிறேன், அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும் அதை. வேற எப்படி பார்க்கறது நம்ம
ஓ அப்போ உண்மையிலேயே அவர் வரலாறு தெரியாமவோ அறவேக்காடுமா தான் பேசுறாரா?
விஷயம் வேற என்ன? அப்புறம் அவர் என்ன பெரிய பிரம்மாண்டமா? அவர் பிரம்மாண்டமா அவர் கட்சியாக அவரது இல்லையா? அப்புறம் எதில் பேசிகிட்டு இருக்கிறாரு அவர்?
இப்போ எதனால இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரு? ஒரே விஷயந்தான், அண்ணாமலையை பாதுகாக்கிறாரு. ஏதாவது ஒன்று பேசி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரம் வந்தால் அண்ணாமலையை இப்போ மாற்ற போகிறாங்க சீரியஸாகவே. அண்ணாமலைக்காக அவர் எவ்வளோ வேலை பண்ணியிருக்காரு நம்ம அடுத்த ஒரு பேட்டியில் சொல்கிறோம் உங்களுக்கு நான். ஓகேவா? அண்ணாமலைக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு, அண்ணாமலை இவருக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் ரெண்டு பேரும் கை மாறினதால என்னன்றது ஒரு தனியாக ஒரு ஒரு ஸ்டோரியில் சொல்கிறேன் நான் போயிட்டு உங்களுக்கு. இதில் வேண்டாம், இதில் பிட்டு பிட்டான கலைஞ்சி போயிடும் போயிட்டு அது புரியுதா? அண்ணாமலையை பார்த்து.